ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீரமாகாளி அம்மன் கோவில் சிலட்டூரில் இருக்குது. அது வந்து காட்டுக்குள்ளே தான் இருக்கும் அந்த கோயில். நாங்கள் தைப்பூசம் அன்னைக்கு சாமி கும்பிட போனோம். அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே காடு தான். நிறைய பேருக்கு இந்த கோயில் தெரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு தெரியாது. அதனால காமிக்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். எது வேணும்னாலும் டக்குன்னு நிறைவேறிடுவோம். நாங்களே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போனோம். ஆனால் கோயில் நல்லா பெரிய கோயிலாக இருந்துச்சு. வெளியில தான் ஒரே காடாக இருந்துச்சு. நல்லா அடர்த்தியான காடு. நைட் டைம்லலாம் வரணும்னா ரொம்ப பயமாக இருக்கும். இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். இதான் ஆர்ச் கட்டியிருக்காங்க. வீரமாகாளி அம்மன் கோவில் சிலட்டூர் அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். இப்போ கோயிலுக்குள்ளே போகிறேன். கோயில் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. கோயில் இன்னும் உள்ளே இருக்குது பாருங்கள். இப்போ காமிக்கிறேன். அதான் உள்ள கோயில். நல்லா நீட்டாக கட்டியிருந்தாங்க.
ஏன் மயிலு?
அது இன்னைக்கு இது இல்லை, தைப்பூசம்ல சந்தன காப்பு இருக்காமா.
பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி காடு தான்.
அதெல்லாம் முடிஞ்சுட்டு தான் பண்ணுவாங்க.
நல்லா அடர்ந்த காடு,
அதெல்லாம் நம்ம மயில் அடிச்சிட்டோடனே போய் குன்னூருக்கு வாங்கிக்கலாமா. அது.
நடுவில் கோயில். ஆனால் கோயில் நல்லா நீட்டாக இருந்துச்சு. இப்போ காட்டுக்குள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். உள்ள கோயிலுக்குள்ளே எடுக்கலை, ஏன்னா நான் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. உள்ளே சாமி இருக்கும், சாமி வந்து சக்தி உள்ளது, ஏதாவது ஆக்ரோஷமான சாமி ஏதாவது ஆயிரும், அதனால வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால் வெளியில் மட்டும் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நீங்களும் போங்க, ஒரு நாள் இந்த கோயிலுக்கு போக முடிஞ்சால் போங்க. இது எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுக்கா. அந்த ஆலங்குடி ரோட்டில் வந்து மரமடக்கி ரோடு வரும். மரமடக்கி ரோட்டில் தான் வந்து சிலட்டூர் அப்படின்னு தனியாகவே இருக்கும். எல்லார்ட்டையும் கேட்டாலே சொல்லுவாங்க. அங்கனக்குள்ளே தான் வீரமாகாளி அம்மன் கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.